ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி என்னன்னா, மார்கழி மாதம் பத்திரப்பதிவு செய்யலாமா? அது ஒரு சில பேர் நல்ல காரியம்லாம் பண்ணக்கூடாதுங்காங்களே சார், அப்போ பத்திரம் பதியலாமா, இந்த இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாமா, இடம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. மார்கழி மாதம் எந்த சுப காரியங்களும் பண்ணக்கூடாது என்பதுதான் உண்மை. அந்த வகையில் மார்கழி மாதம் வந்து பூமி பூஜையோ கிரகப்பிரவேசமோ திருமணமோ நிச்சயதார்த்தமோ எதுவும் பண்ணக்கூடாது. ஆனால் பத்திரப்பதிவு செய்யலாம், நம்ம இடம் வாங்கலாம், நம்ம பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதே போல் அட்வான்ஸ் பணம் கொடுக்கலாம். நம்ம வந்து அட்வான்ஸ் முன்னாடியே பணம் கொடுக்குற மாதிரியும் கொடுக்கலாம், ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணலாம், தப்பு கிடையாது. அதுவும் மார்கழியில் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல நாளாக பார்த்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், தவறு இல்லை. அதாவது அன்னைக்கு சந்திராஷ்டம் இல்லாமல் இருந்தாலோ அல்லது நீங்கள் பிறந்த நட்சத்திரமாகவோ பிறந்த கிழமையாக இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மார்கழி மாதம் வந்து பத்திரப்பதிவு செய்யலாம், தவறு இல்லை. மார்கழி மாதம் திருமணம், வளைகாப்பு, முக்கியமான காரியங்கள் அப்படின்னு சொல்ல சுப நிகழ்வுகள் தான் பண்ணக்கூடாது. பத்திரம் பதியலாம், ஆனால் அந்த பத்திரம் பதிஞ்ச அந்த வீட்டுக்கு பூமி பூஜையோ அல்லது அந்த வேலைகளை தொடங்குவதோ மார்கழியில் கூடாது. அதே போல் ஏற்கனவே கட்டியிருக்க வீடுக்கும் கிரகப்பிரவேசம் பால் காய்ச்சக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்க வந்து வீடு வந்து வாங்குறோம் சார், நாங்கள் இடமா வாங்கலை, வீடாக நாங்கள் பத்திரம் பதிகிறோம், அதை கட்டின வீடை வாங்குவாங்க. அந்த மாதிரி கட்டின வீடை வாங்கினாலும் மார்கழியில் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது, பராமத்து பணிகள் பண்ணக்கூடாது. வாங்கிட்டு மார்கழி முடிஞ்சு தை மாதம்தான் சில சில வேலைகள்லாம் தொடங்கணும், வாஸ்து பூஜை பண்ணிட்டு தான் நம்ம தொடங்கணும். அதனால் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது, பூமி பூஜைகள் வீட்டு வேலைகள் தொடங்கக்கூடாது மார்கழி மாதம். ஆனால் பத்திரப்பதிவு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறாங்க, சார் நீங்கள் சொல்லும்போது லைக் பண்ணணும்னு தோணுது, அப்படியே மறந்துடும் அப்படின்றாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோடி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.